Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பட்டாசுகளை எப்படி பாதுகாப்பாக வெடிப்பது, தீ விபத்துகளை எப்படி தவிர்ப்பது என்பது குறித்து கண் மருத்துவர் அக்ஷயாவுடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி பண்டிகை வாழ்த்துக்களும் கூட. தீபாவளி பண்டிகை என்றாலே பட்டாசு வெடிப்பது வழக்கம். இருப்பினும் சில நேரங்களில் விளையாட்டு வினையாகுவது உண்டு. பட்டாசு வெடிக்கிறதுனால் ஏற்பட ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படின்றத முழுமையாக விளக்குவதற்காக கண் மருத்துவர் மற்றும் குழந்தைகள் கண் மருத்துவர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அக்ஷயா மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ பட்டாசு வெடிக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய எந்தெந்த முக்கிய உறுப்புகள் பாதிப்புக்குள்ளாகுது?
பட்டாசு வெடிக்கிறதுனால தலையிலிருந்து கால் வரை அண்ட் முக்கியமான உடல் உறுப்புகள் பாதிப்பு ஏற்படலாம். இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஃபேஸ், கண்ணு, அப்புறம் நுரையீரல், லங்ஸ், இது வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது. ஆஃப்கோர்ஸ் கை, கால். ஸோ எதனால் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, அந்த பட்டாசு நம்ம வெடிக்கும் போது மூணு விஷயங்கள் அதுலேருந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். ஒன்று ஹீட், அதுலேருந்து வரக்கூடிய அந்த வார்ம்த், அந்த ஹீட்டு. ரெண்டாவது வந்து புகை, மூணாவது அந்த வெடியிலிருந்து வரக்கூடிய ஃபோர்ஸ். ஸோ இது மூணு நாள எந்த ஆர்கன் வேணாலும் பாதிக்கலாம்.
இப்போ உடல் முழுக்க இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகள் பாதிக்கப்படுறதா சொல்றீங்க. முதல்ல பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு என்ன, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஸோ முதல்ல பாதிக்கப்படுறது வந்து கை, கால், முகம், இது மூணு தான். ஏன்னா அதுதான் டைரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து முக்கியமாக ஃபேஸில் நம்மளுக்கு ப்ராப்ளம் ஏற்படும் போது கண்களில் பாதிப்பு இருந்தால் அதை இமீடியட்டாக நம்ம பார்க்கணும். ஏன்னா விஷன், அதாவது கண் பார்வையே பா you know பர்மனெண்ட்டாக பாதிக்க அளவுக்கு கூட அது போகலாம்.
இப்போ பட்டாசுல இருந்து வரக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள்லாம் வந்து சில நேரங்களில் விளையாட்டுத்தனமாக வெடிச்சிட்டு கையை எடுத்து கண்ணை தேய்ச்சிக்கூடிய விஷயம் இருக்குது. ஸோ அப்படி கண்ணில் தேய்ச்சிக்கிறதுனால கண்ணில் என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஸோ அந்த கெமிக்கல், அந்த வேதிப்பொருட்கள் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா அது கண்ணில் நம்ம கை கையில் கையிலிருந்து கண்ணுக்கு போனாலும் இல்லை அதை டைரெக்டாக கண்ணில் பட்டாலும் கண் உள்ளார இந்த ரப்பைக்கு உள்ளார இருக்கிற ஏரியாவில் அங்கேயே டெபாசிட் ஆகிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி கண்ணுடைய கருவிழியை ஸ்லோவாக பாதிச்சுட்டே வரும். ஸோ பட்டாசு பட்டுருச்சு, கை கண்ணில் பட்டுருச்சு, கையில் பட்டுருச்சுன்னா இமீடியட்டாக கையை வாஷ் பண்ணிவிட்டு கண்ணை இமீடியட்டாக பத்து நிமிஷம் குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் அடுத்தது எதுவும் பண்ணணும். கை வச்சு கண்ணில் தேய்க்கிறது வந்து அந்த கெமிக்கல், அந்த ரசாயன பொருளை இன்னும் ஜாஸ்தி கண்ணுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ அதனால் கருவிழி ரொம்ப பாதிக்கும்.
இப்போ வரக்கூடிய பட்டாசுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அதிகமாக வரக்கூடிய பட்டாசாக இருக்குது. சில நேரங்களில் அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு நார்மலாக பார்க்கும்போது கண்ணு சரியாக தெரியலாமல் போயிடுது. இதை சரி பண்ணணுன்னா என்ன பண்ணணும் மேம்?
ஸோ எந்த பிரைட் லைட்டாக இருந்தாலும் ஓகே, வெறும் பட்டாசு ஏன்னோ வெளிச்சம் மட்டும் இல்லை, நம்ம எந்த பிரைட் லைட்லேயும் வந்து நம்மளுடைய விழித்திரையில் இருக்கிற இந்த அணுக்கள் ராட்ஸ் கோன்ஸ் எல்லாம் ப்ளீச் ஆகும். ஸோ அந்த ப்ளீச்சிங்னால பெரிய பாதிப்பு பட்டாசுனால கிடையாது. அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நார்மல் ஆகிடும். வேறு ஏதாவது ஒரு you know பிரைட்டாக இல்லாத இடத்துலையோ கொஞ்சம் டார்க்காக இருக்கிற இடத்துக்கு போனால் உடனே அது அந்த இஃபெக்ட் நார்மல் ஆகிடும். யூஸ்வலாக அந்த பாதிப்பு வந்து பர்மனெண்ட் கிடையாது. ஸோ வெளிச்சத்தினால வர பாதி பாதிப்பு பர்மனெண்ட் இல்லை. கெமிக்கல் ஹீட்டு அந்த அப்புறம் அந்த ஃபோர்ஸ்லேருந்து வரதுனால பாதிப்பு தான் பர்மனெண்ட்டாக இருக்கும் யூஸ்வலாக.
இப்போ திடீர்னு பட்டாசு வெடிக்கும் போது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, வீட்டில் இருக்கும் இருந்து என்ன அவங்களால சரி செய்ய முடியும்? உடனே இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், அந்த பிட்வீன் கேப் எவ்வளோ நேரம் டைம் டியூரேஷன் எடுத்துன்னு அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி முதல்ல கையை கழுவுங்க. கண்ணை வந்து கையை கழுவிட்ட பிறகு கண்ணை வந்து சுத்தமான தண்ணியில் பத்து நிமிஷம் நல்லா கழுவணும். ஸோ அங்கே கண்ணில் அந்த பட்ட கெமிக்கல் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அது முடிஞ்ச உடனே இமீடியட்டாக வந்து பக்கத்தில் இருக்கிற ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். சின்னதாக பட்டுதுன்னு நினச்சா கூட பக்கத்தில் இருக்கிற ஐ ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஏன்னா கண்ணுடைய இந்த ரப்ப பகுதியிலேருந்து உள்ளே இருக்கிற நரம்பு வரைக்கும் எது வேணால் பாதிப்பாகலாம்.
குறிப்பாக இந்த பட்டாசு வெடித்து வரக்கூடிய புகையினால் கண்ணுக்கு ஏதாவது முக்கிய பாதிப்பு இருக்கா? ஆப்ரேஷன் பண்ணவங்க பட்டாசு வெடிக்கலாமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இந்த புகைனால கண் கருவிழி யூஸ்வலாக வந்து கன்ஜங்டிவைட்டிஸ்னு சொல்லுவோம். இப்போ யூஸ்வலாக இந்த மெட்ராஸை வரும் பார்த்தீங்களா, அது வந்து இன்ஃபெக்ஷனால் வருது. அதே மாதிரி புகையினால அலர்ஜினால கன்ஜங்டிவைட்டிஸ்ன்றது வருது. ஸோ வெறும் ஆப்ரேஷன் ஆனவங்க மட்டும் இல்லை, யாருமே வந்து கண்ணுக்கு வந்து அந்த ப்ரொடெக்டிவ் கண்ணாடி அந்த கிளாஸஸ் போட்டுட்டு நம்ம வெறும் வேடிக்கை தான் பார்க்குறோன்னா கூட அந்த பட்டாசு கிட்ட இருக்கும் போது ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ் போட்டுட்டு தான் இதுவாகணும். ஏன்னா புகையினால வந்து இந்த கண் கருவிழிக்கு பாதிப்பு ஏற்படுற சான்ஸ் அதிகம். ஸோ பர்மனெண்ட்டாக ட்ரைனஸ் ஏற்படலாம். நான் சொன்ன மாதிரி இந்த கன்ஜங்டிவைட்டிஸ்ன்ற ப்ராப்ளம் ஏற்படலாம். ஸோ ப்ரொடெக்டிவ் கண்ணாடின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Tamil Janam நேயர்களுக்கு பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம். உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்.
Thank you so much. உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள்.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதனுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.